சிலருக்கு நாய்களை பார்த்தா பயம், சிலருக்கு பேய்ன்னு சொன்னாலே பயம். ஆனா வெறும் நம்பரை பார்த்து பயப்படுற வியாதியை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த session weird psych facts. Hexakosioihexekontahexaphobia. 666 அப்படிங்கிற நம்பர் அப்படிங்கிறது சாத்தானுக்குரிய நம்பர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த நம்பரை பார்த்தே பயப்படக்கூடிய கண்டிஷனுக்கு பேர் தான் இது. ஸ்பெல்லிங்கை பார்த்து யாராவது பயப்படுவீங்களா? மாம், டேட், விகடகவி, இந்த மூணு வார்த்தைகள்லையும் காமனாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, முன்னாடியும் பின்னாடியும் வரிகளை திருப்பி போட்டால் அதே வார்த்தை தான் வரும். இந்த பலிண்ட்ரோம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பலிண்ட்ரோம்ஸை பற்றின ஃபியர் தான் எய்போஃபோபியா. இதில் ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்கா, எய்போஃபோபியாவை திருப்பி போட்டாலும் எய்போஃபோபியா தான் வரும்.
நக்கல்யா அவனுக்கு.
அனட்டிடோஃபோபியா, ஏதோ ஒரு தூரத்துலேருந்து ஒரு வார்த்தை என்னை வேவு பார்த்துட்டே இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய பயம். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கவங்களையும் மறக்காம டேக் பண்ணி விட்டுருங்க.